வருகின்ற ஒரு சமூகமாக இலங்கையில் ஊடக சமூகம் நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றது, தள்ளப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமது சக ஊடகவியலாளர்களுக்காக வேண்டி நீதி வேண்டி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்ற சமூகமாக அந்த ஊடக சமூகம் இருக்கின்றது. அந்த வகையில் தான் இன்றைய நிகழ்வும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து வடகிழக்கிலே இடம்பெறுகின்ற வடகிழக்கிலே குறிப்பாக ஊடகவியலாளரை நோக்கி அரச நிர்வாக சக்கரத்தின் பார்வை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அண்மையில் கூட கிளிநொச்சியைச் சேர்ந்த சக ஊடக நண்பன் தமிழ்ச்செல்வன் கூட பாதிக்கப்பட்டிருந்தார். அடுத்ததாக தமிழ்ச்செல்வன் அவர்களை இந்த கருத்துரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சக ஊடகவியலாளர் சுகிர்தராஜன் அவர்களுடைய 19வது ஆண்டை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். இலங்கையை போன்ற நாடுகளில், இலங்கையை பொறுத்தவரையில் ஊடகவியலாளர்களுக்கான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வடிவங்கள் மாறி இருக்கிறதே தவிர ஊடகவியலாளர்கள் மீதான நெருக்கடிகளும் அச்சுறுத்தல்களும் இன்றைக்கும் தொடர்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டில் சுதந்திரமாக இயங்க வேண்டிய ஊடகத்துறை இன்றைக்கும் அச்சுறுத்தலுக்குள்ளாகி கொண்டிருக்கிறது. யதார்த்தமாக பேச வேண்டிய, உண்மைகளை சொல்ல வேண்டிய, உண்மைகளை பேசுகின்ற, உண்மைகளை எடுத்து கூறுகின்ற, எழுதுகின்ற ஊடகவியலாளர்களுக்கு இன்றைக்கும் நெருக்கடிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நெருக்கடி நிலைமைகள் ஊடகவியலாளர் என்ற குரல்களை அடக்குவதற்காகவும் அவருடைய எழுத்துக்களை நசுக்குவதற்காகவும் இன்றைக்கும் பல்வேறு வடிவங்களிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. 2006ஆம் ஆண்டு ஊடகவியலாளர் சுகிர்தராஜன் உண்மையை எடுத்துரைத்ததற்காக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். 5 மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயத்திலே அரசும் போலீசும் அந்த மாணவர்கள் கொண்டு சென்ற கைக்குண்டு வெடித்ததனாலே அவர் கொல்லப்பட்டார் என்ற செய்தியை வெளியுலகுக்கு சொல்லி அந்த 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 கொல்லப்பட்ட விடயத்தை மூடி மறைக்க முற்பட்டார்கள். ஆனால் சுகிர்தராஜனுடைய ஒரே ஒரு புகைப்படம், அந்த மாணவர்கள் தாங்கள் கொண்டு சென்ற கைக்குண்டினால் அவர்கள் இறக்கவில்லை, அது துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தார்கள் என்ற உண்மையை உலகுக்கு சொன்னது. அதே துப்பாக்கிகள் சுகிர்தராஜனையும் இதே இடத்திலே சுட்டுக் கொண்டார்கள். இது அந்த ஊடகத்துறையை இனி வரும் காலங்களிலும் அல்ல அடுத்து வருகின்ற காலங்களிலும் ஊடகத்துறை உண்மைகளை எழுதக்கூடாது என்பதற்கான அச்சுறுத்தலாக அல்லது அடக்குமுறையாகவே சுகிர்தராஜன் கொல்லப்பட்டார். இந்த நிலைமை இன்றைக்கும் தொடர்கிறது. 2009ற்கு முற்பட்ட காலத்தில் யுத்தம் மிக மோசமாக நடந்த காலத்தில் அரச கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள ஏராளமான மனித உரிமை மீறல்களும் ஏராளமான அநீதிகளும் நடந்தன. ஆனால் இன்று வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள், கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள், தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு இன்று வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வர முதல், இப்போ இருக்கின்ற அரசு ஆட்சிக்கு வர முதல் எங்களோடு சேர்ந்து பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராகவும் ஊடகவியலாளர்களுடைய ஊடகவியலாளருக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக போராடிய அரசு அதிகாரத்துக்கு வந்தவுடன் எதையுமே கண்டுகொள்வதாக இல்லை. அரசுகள் எப்பொழுதுமே அதிகாரத்துக்கு வந்தவுடன் அரசு என்ற அந்த வடிவமைப்புக்குள்ளே மாறிவிடுவார்கள். எனவே சுகிர்தராஜனுக்கு 19வது ஆண்டு இல்லை, நினைக்கிறேன் 29 39 ஆண்டுகள் கடந்தாலும் இந்த அரசிடமிருந்து நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை என்றே கூற வேண்டும். ஏனென்றால் கடந்த காலத்தில் நடந்த அத்தனைகளுக்கும் இதுவரைக்கும் நீதி கிடைக்கல. நிரூபிக்கப்பட்ட அத்தனை குற்றங்களுக்கும் இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. கடத்தப்பட்டவர்கள், காணாமலாக்கப்பட்ட, கொல்லப்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. இன்றைக்கும் ஊடகத்துறை அதே அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது. ஊடகத்துறை, ஊடகவியலாளர்கள் இன்றைக்கும் பல்வேறு அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்திருக்கிறார். சட்டவிரோத செயற்பாடுகளையும் போதைப்பொருள் சமூக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக எழுதுகின்ற ஊடகவியலாளர்களுக்கும் இன்றைக்கும் அச்சுறுத்தல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களை அச்சுறுத்துவதன் மூலம் சமூகத்தின் கட்டமைப்புகளை சீரழித்து சமூகத்தின் நிலவுகின்ற அநீதிகளை மூடி மறைக்கிறதுக்கு இந்த தரப்புகள் முயற்சி செய்கின்றன. எனவே இந்த நிலைமை தொடரக்கூடாது. இலங்கை இந்த நிலைமையிலிருந்து மாற வேண்டும். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு அநீதி இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். எனவே இந்த நாளிலே சுகிர்தராஜன் மட்டுமல்ல, ஏனையவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.